சகோதரரே, உங்களுடைய தொழிலையும் பெயரையும் சொல்ல முடியுமா ப்ளீஸ்?
என்னுடைய பெயர் சரவணகுமார். நான் பேங்க்ல வேலை செய்கிறேன்.
சொல்லுங்க.
நான் இப்போதான் ஹிந்து மதத்தை பற்றி நல்லா தெரிஞ்சுக்கிட்டேன். பெரும்பாலான இந்துக்களுக்கு வேதம் என்ன சொல்லுதுன்றே தெரியாது. ஆனால் வேதத்தில் சொல்லப்பட்ட எல்லா விஷயங்களும், எல்லா வேத வசனங்களும் சரின்னு சொல்லி ஏற்றுக்கிறீங்களா? அதாவது ஹிந்து மதத்திலையும் சில குறிப்பிட்ட பிரிவினர்கள் தான் வேதத்தை படிக்கிறாங்க. வேதத்தை படிப்பதற்கு பெரும்பாலான இந்துக்களை அனுமதிப்பதில்லை. ஆனால் அந்த மத தலைவர்களே அந்த வேதத்தில் குறிப்பிட்டுள்ளபடி நடப்பதில்லை. அது சரியா? பிறகு ஏன் அவர்கள் அப்படி நடப்பதில்லை? இதுக்கு பதில் சொல்லவும்.
சகோதரர் கேட்டது நல்ல கேள்வி. வேதங்களில் சொல்லப்பட்டிருக்கும் அனைத்தையும் நான் நம்புகிறேனா என்று கேட்டிருக்கிறார். இரண்டாவது கேள்வி, வேதங்களை ஒரு சில இந்துக்கள் மட்டுமே, அதாவது அறிந்தவர்கள் படிக்கிறார்கள், மற்றவர்களை தடுக்கிறார்கள் ஏன் என்று கேட்டார். முதல் கேள்விக்கு பதில், நான் வேதங்களில் இருக்கும் அனைத்தையும் நம்புகிறேனா? ஆராய்ந்து பார்த்தால் திருக்குரானில் சூரா அர்ராதில் அல்லாஹ் சொல்கிறான், அத்தியாயம் பதிமூன்று வசனம் முப்பத்தி எட்டில், ஒவ்வொரு காலத்திலும் இறை செய்தியை அறிவிக்கவே செய்தோம். லிகுலின் அஜ்லின் கிதாப். ஒவ்வொரு காலத்திலும் இறை செய்தி அறிவிக்கப்பட்டுள்ளது. குரானில் நான்கு மட்டுமே பெயரோடு சொல்லப்பட்டுள்ளது: தோரா, ஜபூர், இஞ்சில் மற்றும் குரான். திருக்குரான் எல்லாம் வல்ல இறைவனால் அருளப்பட்ட கடைசி இறை செய்தியாக இருக்கிறது. அது கடைசி இறை தூதரான நபி அவர்களுக்கு அருளப்பட்டது. என்னிடம் மும்பையிலும் ஒருவர் கேள்வி கேட்டார், வேதங்களை நான் இறைவனின் வார்த்தை என்று எடுத்துக்கொள்ளலாமா? வேதங்கள் முழுக்க முழுக்க உண்மை என்று நம்பலாமா? நான்கு வேதங்களின் பெயர்தான் கூறப்பட்டிருக்கிறது: தோரா, ஜபூர், இஞ்சில் மற்றும் குரான். ஆனால் அநேக புத்தகங்களை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா வெளிப்படுத்தி இருக்கிறான். வேதங்களை நான் இறைவனின் வார்த்தை என்று நம்பலாமா என்ற கேள்விக்கு குரான் மற்றும் ஹதீஸில் வேதம் என்ற பெயர் சொல்லப்படாத காரணத்தால் என்னால் நிச்சயமாக அது இறைவனுடைய வார்த்தை என்று சொல்ல முடியாது. ஒருவேளை இருந்தால் இருக்கலாம் என்று சொல்லலாம், இருந்தாலும் இருக்கலாம், இல்லை என்றால் இல்லை. ஆனால் வேதங்கள் இறைவனுடைய வார்த்தைகளாக இருந்தாலும் அது அந்த காலகட்டத்தில் வாழ்ந்த மக்களுக்கு மட்டும்தான் பொருந்தும். இன்று மனித இனத்தைச் சேர்ந்த அனைவரும் இறைவனின் கடைசி இறை செய்தியான திருக்குரானை மட்டும்தான் பின்பற்ற வேண்டும். வேதங்களில் இருக்கும் அனைத்தையும் நான் நம்புகிறேனா என்ற கேள்விக்கு என்னுடைய பதில், சூரா பக்ராவில் அல்லாஹ் சொல்கிறான், அத்தியாயம் இரண்டு வசனம் எழுபத்தி ஒன்பதில்,
فَوَيْلٌ لِلَّذِينَ يَكْتُبُونَ الْكِتَابَ بِأَيْدِيهِمْ ثُمَّ يَقُولُونَ هَذَا مِنْ عِنْدِ اللَّهِ لِيَشْتَرُوا بِهِ ثَمَنًا قَلِيلًا فَوَيْلٌ لَهُم مِّمَّا كَتَبَتْ أَيْدِيهِمْ وَوَيْلٌ لَهُم مِّمَّا يَكْسِبُونَ.
தங்களின் கைகளால் வேதங்களை எழுதிவிட்டு அல்லாவிடமிருந்து வந்தது என்று கூறுபவர்களுக்கு சாபம் உண்டாகட்டும் என்கிறது. அப்படி எழுதி சம்பாதிக்கும் பொருட்களுக்கும் சாபம் உண்டாகும். இறைவன் கொடுத்த அனைத்து செய்திகளும் காலப்போக்கில் மனித கரங்களால் மாசுபட்டு விட்டது என்று நாம் அறிகிறோம். அவைகள் மாற்றப்பட்டு விட்டன. இன்று இஞ்சில் அதன் தூய வடிவில் இல்லை. இப்பொழுது இருக்கும் பைபிள் ஈசாவிற்கு வழங்கப்பட்ட இஞ்சிலே இல்லை. காலப்போக்கில் அவைகள் மாற்றப்பட்டு விட்டன. வேதங்கள் இறைவனுடைய வார்த்தைகளாக இருந்தாலும் இன்று அது தூய வடிவில் இல்லை. இதை இந்து அறிஞர்களும் ஏற்றுக்கொள்கிறார்கள். ஆகவே சூரா ஹிஜ்ரில் அல்லாஹ் சொல்கிறான், அத்தியாயம் பதினைந்து வசனம் ஒன்பதில், குரானை நாம் அருளினோம், அதை நாமே பாதுகாப்போம் என்று. குரான் ஃபுர்கான் என்ற பெயராலும் அழைக்கப்படுகிறது. அதாவது நன்மை தீமையை பிரித்தறியக்கூடியது. வேதங்களில் இருக்கும் செய்தி குரானோடு ஒத்துப்போகும் பொழுது அதை உண்மை என்று நான் ஏற்றுக்கொள்கிறேன்.
ஒத்துப்போகாத விஷயங்களை நான் தள்ளி வைக்கிறேன். ஏனென்றால் வேதங்கள் தூய வடிவில் இல்லை என்று இந்து அறிஞர்களே சொல்கிறார்கள். ஆகவே குரானோடு ஒத்துப்போகும் வேதங்களில் சொல்லப்பட்ட செய்திகளை இறைவனின் வார்த்தைகளாக இருக்கலாம் என்று ஏற்கிறேன். ஆனால் வேதத்தை முழுமையாக ஏற்க முடியாது. வேதங்களில் சொல்லப்பட்டிருக்கும் பல விஷயங்கள் விஞ்ஞானத்திற்கு முரணாக இருக்கிறது. அதை சொல்ல இங்கு நேரமில்லை. விஞ்ஞானத்திற்கு முரணான வேதங்களில் எழுதப்பட்டிருக்கும் நூற்றுக்கணக்கான செய்திகளை என்னால் இங்கு சொல்ல முடியும். ஆகவே குரானை ஆராய்ந்து பார்த்து அதோடு ஒத்துப்போகும் விஷயங்களை மட்டும் நான் இறைவனுடைய வார்த்தைகள் என்று நான் ஏற்றுக்கொள்கிறேன்.